அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு முதலமைச்சரோட உத்தரவுப்படி நம்ம உங்களுடன் ஸ்டாலின் கேம்ப் மாண்புமிகு முதலமைச்சர் சிதம்பரம் முனிசிபாலிட்டி கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஜூலை பதினஞ்சாம் தேதி ஆரம்பிக்க போறாங்க. அதை தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆல்சோ பதினஞ்சாம் தேதி நம்ம பல்வேறு முனிசிபாலிட்டி, டவுன் பஞ்சாயத்து, வில்லேஜ் பஞ்சாயத்துல இந்த இந்த கேம்ப்ஸ் தொடங்க போறோம். அதில் நமக்கு நாலு முனிசிபாலிட்டி, நாலு பெரிய அர்பன் பஞ்சாயத்து, ஏழு டவுன் பஞ்சாயத்து, அப்புறம் நானூத்தி இருபத்தி ஒன்பது வில்லேஜ் பஞ்சாயத்துல இந்த கேம்ப்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நமக்கு டோட்டல் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருநூத்தி பதினேழு கேம்ப்ஸ் நடக்கப்படும். அதுல ஒரு ஒரு முனிசிபாலிட்டியில அஞ்சு வார்டு சிறந்த ஒரு கேம்ப். ஸோ அஞ்சு வார்டுகளுக்கு ஒரு கேம்ப். அதே போல டவுன் பஞ்சாயத்துல ஒரு டவுன் பஞ்சாயத்துல ரெண்டு கேம்ப். அதே போல வில்லேஜ் பஞ்சாயத்துல பத்தாயிரம் பாப்புலேஷன், பத்தாயிரம் மக்கள் தொகைக்கு ஒரு கேம்ப் நடக்கப்படும். அதுக்கான ஷெட்யூல் எல்லாம் நம்ம மாவட்டத்தில் ஜூலை பதினஞ்சிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை இந்த கேம்ப்ஸ் நம்ம ஒட்டுமொத்தமா இருநூத்தி பதினேழு கேம்ப் நடக்கப்படும். அதுல பொதுமக்கள் எல்லாருக்கும் இந்த கேம்போட விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு வீடு வீடு போய் நம்ம வாலண்டியர்ஸ் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி அஞ்சு வாலண்டியர்ஸ் நம்ம டிடெயில் பண்ணியிருக்கோம். அவங்க ஒரு நாளுக்கு கிட்டத்தட்ட அறுபது அறுபது இருந்து எண்பது வரை ஹவுஸ் ஹோல்டு போய் அவங்க வீடு வீடு போய் இந்த கேம்போட விழிப்புணர்வு கொடுக்குறாங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த பிரஸ் மூலமா நம்ம ராமநாதபுரம் பொதுமக்களுக்கு என்னோட வேண்டுகோள், நீங்க உங்க உங்க வார்டுல இருக்கிறது, உங்க லொகேஷன், உங்க பஞ்சாயத்துல இருக்கிறது கேம்ப் எங்க நடக்கப்படும் அது நீங்க வாலண்டியர்ஸ் கிட்ட நீங்க கிளியரா தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த கேம்ப் நீங்க உங்க அஞ்சு அஞ்சு வார்டுக்கு ஒரு கேம்ப். ஸோ நம்ம உங்க ஏரியால இருக்கிறது கேம்ப்ல வந்தா அவங்க எல்லா பொதுமக்களுக்கு வசதியா இருக்கும். ஸோ உங்க கேம்ப், உங்க ஏரியாவோட கேம்ப் இப்போ நடக்கப்படும், நம்ம ப்ராப்பரா விளம்பரம் கொடுக்குறோம் கொடுப்போம். அதுல பிரஸ் ரிலீஸ் ஆல்சோ கொடுத்துருக்கோம். அதே போல முக்கியமான இடத்தில் முனிசிபாலிட்டியில பஸ் ஸ்டாண்ட், அதுல எந்த எந்த வார்டுல எந்த ஏரியால கேம்ப் நடக்கப்படும், என்னைக்கு கேம்ப் நடக்கப்படும், அது எல்லா இன்ஃபர்மேஷன் தகவல் எல்லாருக்கும் நம்ம கொடுத்துருவோம். நீங்க உங்க ஏரியால சிறந்த கேம்ப் நடக்கும்போது அந்த கேம்ப்ல போய் நீங்க அதுல அர்பன் ஏரியால பொறுத்தவரை பத் பதிமூணு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டோட நாற்பத்தி மூணு சர்வீசஸ் அதுல நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் சர்வீசஸ்ல நம்ம மனு கொடுத்துக்கலாம். அதே போல் ரூரல் ஏரியா பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் இருந்து நாற்பத்தி அறுபது சர்வீசஸ்ல நம்ம மனு மனுக்களை கொடுத்து அதுல அந்த மனுக்கள் மேல் நமக்கு நாற்பத்தி அஞ்சு தினம்ல பொதுமக்களுக்கு தீர்வு கிடைக்கணும். இது நம்மளுடைய முதலமைச்சரோட உத்தரவு. ஸோ இந்த உங்களோட ஸ்டாலின் கேம்ப் நீங்க ஒத்துழைப்பு கொடுத்து இந்த கேம்ப்ஸ்ல சக்சஸ்ஃபுல்லா நம்ம நடத்தணும். ஸோ இதுல எல்லா பொதுமக்கள் இந்த கேம்ப்ல உங்க மனுக்கள் ஏதாவது இருந்தா, கிரிவன்சஸ் இருந்தா நீங்க கொண்டு வரலாம். ஏதாவது பட்டா மாற்றம் அந்த மாதிரி வேற பல்வேறு எக்ஸசைசஸ், பல்வேறு சர்வீசஸ், அதுல நம்ம ஊர் ஊரை போகும்போது ஒரு பேம்ஃப்ளெட் கொடுக்குறோம். அர்பன் ஏரியால என்னென்ன இருக்கு, ரூரல் ஏரியா என்னென்ன இருக்கு, அந்த பேம்ஃப்ளெட்ல என்னென்ன ஆவணங்கள் நீங்க அந்த கேம்ப்ல கொண்டு வரணும், அதை பத்தி ஆல்சோ மென்ஷன் பண்ணிருக்கோம். அதே போல் சில பேர் கலைஞர் மகளிர் உரிமை தொகையோட அப்ளிகேஷன் நம்ம ஜிடிபியில இல்ல அக்ரி ஜிடிபியில கொடுத்துருப்பீங்க. அதே போல் நீங்க எந்த மாதிரி அப்ளிகேஷன் கொடுத்திருந்தாலும் இந்த கேம்ப்ல வந்து நீங்க இது கேஎம்யூடிக்கான ஒரு தனியா ஸ்டால் வைக்கப்படும். அந்த கேம்ப்ல வந்து நீங்க என்னென்ன ஆவணங்கள் கொண்டு வரணும், அது கேஎம்யூடி அப்ளிகேஷன் அப்ளை பண்றதுக்கு ஒரு அந்த பேம்ஃப்ளெட்ல நாங்க எழுதி எழுதி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஆவணங்கள் நீங்க கொண்டு வந்து அந்த கேம்ப்ல கண்டிப்பா நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுல கேஎம்யூடிக்கான அப்ளிகே ஒரு தனியா கவுண்டர் எல்லா கேம்ப்லயே இருக்கும். ஸோ இதுதான் நம்ம இந்த கேம்புக்கு ஸ்மூத் நடக்கிறதுக்கு பொதுமக்களோட ஒத்துழைப்பு நான் வேண்டிக்கிறேன். ஸோ நமக்கு ஜூலை மாதம் பார்த்தா ஜூலை பதினஞ்சுலேருந்து ஆகஸ்ட் பதினாலு வரை நமக்கு நூத்தி பத்து கேம்ப், ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து செப்டம்பர் பதினாலு வரை நமக்கு அறுபத்தி அஞ்சு கேம்ப், அதே போல் செப்டம்பர் பதினஞ்சுலேருந்து செப்டம்பர் முப்பது வரை நாற்பத்தி ரெண்டு கேம்ப். ஸோ எல்லா ஊர்ல, எல்லா வார்ட்ஸ்ல, ஐ மீன் எல்லா ஏரியால கேம்ப் நடக்கப்படும். உங்க ஏரியால கேம்ப் நடக்கும்போது நீங்க அங்கே மனுக்கள் கொடுத்துக்கலாம். நன்றி.